குதிரையின் வடிவத்தில் இருக்கிறார். அப்போ அஸ்வினி குமாரர்கள் அவங்க வந்து ராசி மண்டலத்தில் முதல் நட்சத்திரமாக வராங்க. இந்த கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணும் மிக வலிமையான நட்சத்திரங்கள். இது தியாகத்தையும் இறந்து உயிர்ப்பதையும் புதிதாக பிறப்பதையும் அதிகாரத்தையும் வெற்றியையும் குறிக்கின்றது. சரியா? அப்போ கேதுதான் வெற்றி, சக்கரவர்த்தி, the peak, உச்சி அப்படின்ற வகையில் இந்த ராஜா தன்னை ஒரு சக்கரவர்த்தியாக நீ அதிகாரப்பூர்வமாக பிரகடனம் செய்வது தான் அஸ்வமேத யாகம். இதை நம்ம டே டு டே லைஃப்பில் இப்போ செய்யணும்னா, இப்போ ஒரு பிஸ்னஸ் கம்பெனி இருக்குது. இப்போ அந்த கம்பெனி வந்து பேன் இண்டியாவில் ஒரு படம், ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்போ பேன் இண்டியா மூவி எடுக்கிறாங்கன்னா அது ஒரு அஸ்வமேத யாகம் தான். அதாவது குறுகிய இல் குறுகிய எல்லைகள் இல்லாமல் ஒரு ஒரு வியாபாரத்தையோ இல்லை ஒரு ஒரு எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோமோ அதை அந்த தேசம் முழுவதும் மிக பரந்த எல்லைக்குள் வியாபித்து பரப்பித்து அதில் கொடி நாட்டி வெற்றி பெறுவது அஸ்வமேத யாகம் செய்வது போல். அப்போ இப்போ பாகுபலி படம் நேஷன் வைடு ப ஹிட் ஆகுது, அப்போ வந்து கர்நாடகாவில் வந்து உங்களுக்கு கேஜிஎஃப் ஹிட் ஆகுது அப்படின்னா இதெல்லாம் அஸ்வமேத யாகம் பண்ணுற மாதிரி தான். ரிலையன்ஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குது, அதானி இந்தியா ஃபுல்லாக இருக்கிறாங்க, அப்போ டாட்டா இந்தியா ஃபுல்லாக இருக்கிறாங்கன்னா இவங்க அஸ்வமேத யாகம் பண்ண மாதிரி தான். ஸோ இவங்க வந்து சக்கரவர்த்திகளாக இருக்கிறாங்க. இப்போ பிஸ்னஸாக இருந்தாலும் ராஜ்யமாக இருந்தாலும் அது ஒரு அகண்ட தேசம் முழுவதும் பரவி இருந்துச்சுன்னா அஸ்வமேத யாகம். இந்த குதிரை வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக சுற்றிட்டு வரணும் இல்லையா? அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடிட்டிங் பண்ணுறாங்க கம்பெனியிலனா அது அஸ்வமேத யாகம். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கோயிலில் வந்து திருவிழா நடத்துகிறாங்கன்னா அது அஸ்வமேத யாகம். ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு வருஷத்தில் ஒவ்வொரு ஆலயத்திலையும் வருடம் வருடம் திருவிழா நடத்துகிறாங்க இல்லையா? அந்த சாமியோட எல்லைக்குட்பட்ட மக்களை அந்த சாமி பாதுகாக்கிறார் இல்லையா? அப்போ அவர் கொண்டாடுற அந்த அந்த திருவிழா ஒரு அஸ்வமேத யாகம். அப்போ அஸ்வமேத யாகம் இப்போ நடக்குதா அப்படின்னா நீங்கள் செய்ய முடியுமானா, நீங்கள் சவால் விட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் சொ செய்கிற தொழிலை இந்தியா முழுவதும் வியாபித்து எல்லா ஸ்டேட்லேயும் உங்கள் தொழிலை நிறுவி அதை வெற்றிகரமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களும் அஸ்வமேத யாகம் செய்து வெற்றி பெற்ற சக்கரவர்த்தி தான். மாடர்ன் வேர்ல்டில் அஸ்வமேத யாகம் இப்படி தான் வேலை செய்யுது. நீங்கள் குதிரையை பலி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதயங்களை வென்று உங்கள் சேவையை விரிவுபடுத்தி பல் பல லட்சம் மக்களுக்கு உங்களுடைய சேவை நீங்கள் வழங்கும் பட்சத்தில் நீங்களும் அஸ்வமேத யாகம் புரிந்த அதற்கு ஒப்பான சக்கரவர்த்தியாக வாழ தகுதி படைத்தவர்கள். நன்றி, வணக்கம்.